கடிதம் எழுதி வைத்துவிட்டு திருடிய விருதுகளை இரவோடு இரவாக பிரபல இயக்குனர் வீட்டின் வாசற்படியில் திருடர்கள் வைத்துவிட்டு சென்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக திருடர்களின் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனசங்கடத்தை ஏற்படுத்தினாலும் சிலரது செயல்கள் வேடிக்கையாக அமைந்துவிடும். அதாவது திருடர்கள் திருடிய வீட்டிலேயே மது அருந்துவிட்டு தூங்கிவிட்டு காலையில் வசமாக சிக்கிக் கொள்வதும் பணம் பொருள் ஏதும் இல்லை என வசைபாடி கடிதம் எழுதிவிட்டு சென்றதையும் செய்திகளில் படித்திருப்போம். ஆனால் இங்கு பிரபல இயக்குனரின் உழைப்பை அறிந்து அவரது வீட்டில் திருடப்பட்ட விருதுகளை மன்னிப்பு கடிதத்துடன் இரவோடு இரவாக வீட்டு வாசற்படியில் வைத்து சென்ற நிகழ்வு மதுரையில் அரங்கேறியுள்ளது. kakka muttai மற்றும் கடைசி விவசாயி போன்ற படங்களை இயக்கி தேசிய விருதுகளை வென்றவர் இயக்குனர் manikandan. முதல் படத்திலேயே தேசிய விருது பெற்ற இவர் மதுரை மாவட்டம் usilampatti யை சேர்ந்தவர். விஜய் சேதுபதியின் ஆண்டவன் கட்டளை, விதார்த் நடித்த குற்றமே தண்டனை போன்ற படங்களை இயக்கியுள்ளார். இவர் இயக்கிய அனைத்து படங்களுக்கும் விமர்சன ரீதியாக அமோக வரவேற்பு கிடைத்தது. manikandan பட வேலைகளுக்காக தனது குடும்பத்துடன் சென்னையில் வசித்து வந்த நிலையில் அவரது சொந்த ஊரில் வீட்டில் ஆள் இல்லாததை பக்காவாக நோட்டம் விட்ட திருடர்கள் அங்கிருந்த நகை, பணம் மற்றும் விருதுகள் ஆகியவற்றை கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருடிச் சென்றுள்ளனர். manikandan வீட்டில் இருந்த ஒரு லட்சம் ரூபாய், ஐந்து பவுன் தங்க நகை மற்றும் தேசிய விருது வென்றபோது வழங்கப்பட்ட இரண்டு வெள்ளிப் பதக்கங்கள் ஆகியவற்றை கொள்ளையர்கள் திருடி சென்றுள்ளதை தொடர்ந்து திருட்டு சம்பவம் குறித்து போலீசார் தீவிரமாக சோதனை நடத்தி வருகின்றனர். ஆனால் திருடர்களே போலீசிடம் சிக்காமல் அவர்களுக்கே டிமிக்கி கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இயக்குனர் மணிகண்டனின் உழைப்பை அறிந்த திருடர்கள் மனசாட்சியுடன் அவரது வீட்டில் இருந்து திருடப்பட்ட தேசிய விருதுகளை மட்டும் நேற்று இரவு usilampatti வீட்டின் வாசற்படியில் மன்னிப்பு கடிதத்துடன் வைத்துவிட்டு சென்றுள்ளனர். அந்த கடிதத்தில் ஐயா தங்களை மன்னித்து விடுங்கள் என்றும் உங்களது உழைப்பு உங்களுக்கு என்று எழுதப்பட்டிருந்தது. மேலும் திருடிய தேசிய விருதுக்கான வெள்ளி பதக்கங்களையும் அந்த கடிதத்துடன் அவர்கள் தொங்கவிட்டு சென்றுள்ளனர். ஆனால் அபே செய்த பணம் மற்றும் நகைகளை மட்டும் கொள்ளையர்கள் உஷாராக திருப்பி கொடுக்கவில்லை. இதனால் செய்கிறது திருட்டு தொழில்னாலும் கொஞ்சமாவது நல்ல குணம் இருக்கேன்னு usilampatti சீட்டிங் பாய்ஸுக்கு சமூக வலைதளங்களில் பலரும் வக்காலத்து வாங்க தொடங்கியிருக்கின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.